கடலூர்ல சீமான் அவர்கள் வந்து திமுகவோட நிர்வாகியை தாக்குனதா ஒரு செய்தி வெளியாகிருக்கு.
தகாத வார்த்தைகள்ல பேசி நம்ம கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காரு. இறங்கி என்னப்பான்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு இது பண்ணும்பொழுது முதலமைச்சர் அவர் வந்துட்டு போன இதுல வந்துட்டு ஒரு நபர் அடிபட்டு இறந்து போறாரு. நிறுத்தி மக்கள் போராடுறாங்க. மக்கள் மீது வழக்கு போடுறாங்க. செத்தவனுக்கு ஒண்ணும் இல்லைன்னு தூக்கி போட்டுட்டு நீங்க ஒருத்தனை இடிச்சு கொன்னு தூக்கி வெளியில வீசி போட்டுட்டு அந்த கார்லாம் நேரடியா போகலாம், அவன் மீது எந்த வழக்கும் பாயாது இல்ல. எந்த ஊருக்கு நீங்க தமிழ்நாடுன்னு பேர் வச்சு தமிழ்நாடுங்கிறதுக்கு ஏற்கனவே இருந்துச்சா இல்லை?
தமிழ்நாட்டுக்கு
பேர் வைக்கல, இருந்த பேரை மீட்டு கொடுத்தீங்க. திராவிடனா என்ன மொழி, அது வந்து இனம், அது இல்லாத ஒரு போலி பிம்பத்தை தூக்கி கொண்டு வந்து வச்சுட்டு ஏன் முகத்து மேல ஏன் ஒட்டுற அந்த கரியை, அந்த அசிங்கத்தை கொண்டு வந்து ஏன் மூஞ்சில ஏன்டா நீ பூசுறேங்கிறத கேள்விதான் நான் கேட்கறேன்.
பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிட கோட்டையை தகர்ப்பேன்னு சொல்றார்.
ஷானவாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பார்ப்பன கடப்பாறையை கொண்டு திராவிடத்தை இடிக்கிறேன்னு சொல்றாரு.
நீங்க திராவிடம் என்ற மாய பிம்பத்தை நீங்க எதை கொண்டு கட்டலாம்னு நினைக்கிறீங்களோ அதை இடிப்பதற்குண்டான கடப்பாறையாக பாரதி என்ற ஒருவரை அண்ணன் எடுத்திருக்கிறார்.
அதே பிராமண கடப்பாறையை கொண்டு இந்த பாரதிய கட்டடத்தை நான்
அரோ ரூட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நாம் தமிழர் கட்சியை சார்ந்த கார்த்திகேயன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
கடலூர்ல சீமான் அவர்கள் வந்து திமுகவோட நிர்வாகியை தாக்குனதா ஒரு செய்தி வெளியாகிருக்கு. உண்மை தகவல் என்ன சார்?
அதுல அவரை அண்ணன்லாம் தாக்கலைங்க. அவர் வந்துட்டு காரை மறிச்சு தகாத வார்த்தைகள்ல பேசி நம்ம கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காரு. அண்ணன் வந்துட்டு விண்டோ இறக்கி நீங்க என்னப்பா பிரச்சனை போங்க அப்படிங்கிறாரு. இவங்க சொல்றாங்க குடிச்சிருக்கிறாரு அப்படின்னு இறங்கி என்னப்பான்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு இது பண்ணும்பொழுது அவரு பாயிறாரு. பாஞ்சோன்னா தம்பிங்க வந்துட்டு தடுத்து நிறுத்துறாங்க. அதுதானே தவிர அங்க தம்பிங்க வந்துட்டு கை வச்சிருக்கிறாங்க. அதுதான் தள்ளுமுள்ளா இருக்கே தவிர அண்ணன் வந்துட்டு அங்க நேரடியாக அவர் அடிக்கல, தாக்கல, அந்த மாதிரி எதுவும் பண்ணல.
சீமான் அவர்கள் அடித்ததாக 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு சார்.
அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க, வேற என்ன பண்ணுவாங்க? இது வரைக்கும் பாருங்க, எங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் மீது தான் வழக்கு தொடுப்பாங்க. நீங்க ஒரு போராட்டம் நடத்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே இல்லை. இப்போ பரந்தூர் விமான நிலையத்துல பாதிக்கப்பட்ட மக்கள் போராடுவாங்க, அவங்க மேல வழக்கு போடுவாங்க. ஒரு விவசாயிகள் போராடுவாங்க, அவங்க மேல வந்துட்டு குண்டாஸ் பாய்ச்சுவாங்க. இல்ல இங்க வந்துட்டு தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்கன்னா அவங்க மேல வந்துட்டு வழக்கு பாய்ச்சுவாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு தண்ணீரில் மலம் கலந்து விட்டதாக மொத்த ஊரும் வந்துட்டு அவங்க வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. மொத்த ஊரு பாதிக்கப்பட்ட ஊரா இருக்கு. ஆனா இவங்க போடுற வழக்கு எப்படி பாருங்க, யார் தண்ணியை குடிச்சானோ அவனே மலத்தை கலந்துக்கிட்டான் அப்படின்னு போடுவாங்க. அதனால இந்த திமுக அரசனுடைய வேலையே என்னன்னாக்க, யார் பாதிக்கப்படுகிறார்களோ அவங்க மீது வழக்கு போடுறது. திமுக யாரா இருந்தாலும் விட்டுருவாங்க. இதே நேத்து பாத்தீங்கன்னாக்க முதலமைச்சர் அவர் வந்துட்டு போன இதுல வந்துட்டு ஒரு நபர் அடிபட்டு இறந்து போறாரு. இறந்து போனோடனே அவங்க வந்துட்டு அந்த கேன்வாஸ் வந்துட்டு நிறுத்தி மக்கள் போராடுறாங்க, மக்கள் மீது வழக்கு போடுறாங்க.
போராட்டம் பண்ற மக்கள் மீது வழக்கு போட்டுட்டு செத்தவனுக்கு ஒண்ணும் இல்லைன்னு தூக்கி போட்டுட்டு இவங்க அத்தனை வண்டிகளும் வந்துட்டு காவல்துறை வந்துட்டு வண்டியெல்லாம் விட்டுருச்சு. அப்ப எப்படிப்பட்ட காவல்துறைங்கிறத நீங்க பாத்துக்கணும். நாம தடுத்து ஏன்டா ஒருத்தன் தண்ணி போட்டு ஒருத்தன் தகாத வார்த்தையில திட்டுறேன்னு நம்ம கேட்டாக்க நாம வந்துட்டு குற்றவாளி. ஆனா நீங்க ஒருத்தனை இடிச்சு கொன்னு தூக்கி வெளியில வீசி போட்டுட்டு அந்த கார்லாம் நேரடியா போகலாம், அவன் மீது எந்த வழக்கும் பாயாது இல்ல. அதுதான் திமுக. அதுதான் வந்துட்டு சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கிறதுங்கிறதுக்கு உண்டான நேர்மையான எடுத்துக்காட்டு அதுதான்.
அதே மாதிரி சார், இப்போ RSS மேடையில் சீமான், RSS மேடையில சீமான் வந்து ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அதுவும் பெரிய சர்ச்சையாயிருக்கு. இந்த விஷயம் என்ன நடந்திருக்கு? ஏன்னா வந்து பார்ப்பனர்களுக்கு ஆதரவா வந்து சீமான் பேசியிருக்கிறார். அதாவது அந்த ஷானவாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பார்ப்பன கடப்பாறையை கொண்டு திராவிடத்தை இடிக்கிறேன்னு சொல்றாரு. அதாவது கைக்கூலியா செயல்படுறாரு சீமான் அவர்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
முதல்ல RSS மேடையை பத்தி பேசுவோம். அந்த விகில்ங்கிற அமைப்பு எல்லா அமைப்புகளை சார்ந்த மாற்றுக்கருத்து உள்ள அத்தனை பேரையும் வந்துட்டு கூப்பிட்டு மேடை ஏற்றிருக்கிறாங்க. திராவிட பிரச்சார இதுன்னு சொல்லக்கூடிய கற்றறிந்த மேதைன்னு சொல்லக்கூடிய ஐயா நன்னன் அவர்கள் கூட அந்த இதுல வந்துட்டு ஏறி பேசியிருக்கிறாங்க. அந்த நன்னனுக்கு வந்துட்டு அவருடைய எழுத்துக்கள் எல்லாம் இப்பொழுதைக்கு நாட்டுடைமையாக்கி ஐயா சொல்லியிருக்கிறாரு. ஏன் அப்ப RSS கைக்கூலியோட இதை வந்துட்டு ஏன் நாட்டுடைமையாக்குறீங்க? நன்னன் அவர்களுடைய எழுத்துக்களை நாட்டுடைமையாக்கிய ஸ்டாலின் ஐயா அவர்களே ஏன் RSS கைக்கூலியோட இதை நாட்டுடைமையாக்கி கொடுத்தீங்க? கேள்வி வருது இல்ல? அப்ப பேசினாலே வந்துட்டு கைகூலி கிடையாது இல்லையா? என்ன பேசுறோம் அப்படிங்கிறத நமக்கு முக்கியமானது. RSS agenda என்ன? RSS அஜெண்டாங்கிறதே நீங்க வந்துட்டு இந்த நாள் வர்ணம் அப்படின்னு சொல்லக்கூடிய வர்ணத்தை கொண்டு வர்றதும், மேலே கீழே அப்படின்னு சொல்றதும், நம்ம எதுக்காக RSS எதிர்க்கிறோங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும் இல்ல. சாதியை ஏற்றத்தாழ்வை அப்படியே வச்சுக்கணும், அதை கலைக்காம வச்சுக்கணும், அந்த சாதிய ஏற்றத்தாழ்வின் வழியாக நாம குளிர்காயணும் அப்படின்னு நினைக்கிறது தான் இந்த பார்ப்பனியங்கிறது. அந்த மேடையில போய், RSS மேடையில போய் வேத விற்பனராயினும் ஒன்றே வேற்று குலத்தவராயினும் ஒன்றேன்னு அங்க அவங்களுக்கு பாடம் எடுக்கிறதும், சாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாடியவர் பாரதியார்னு சொல்லி அவர்களுக்கு பாடம் எடுக்கிறதும் எப்படி தவறாகும் நீங்க நினைக்கிறீங்க?
அப்ப அவர் பாடம் எடுக்கிறதுக்காக அங்க போயிருக்காருன்னு சொல்ல வரீங்க.
நீங்க எடுத்து பாருங்கிற, எடுத்து பேச்சை எடுத்து காமிச்சு அவர் பேசியதில் இந்த கருத்து தவறான கருத்துன்னு நீங்க சொல்லுங்கிறோம். இப்ப சொல்றாங்க, பாரதி பாடியது வந்துட்டு கல்வியை சிறந்த தமிழ்நாடுன்னு பாரதி பாடிட்டாருங்க. அப்ப கல்வியில வந்துட்டு காமராஜருக்கு ஏன் நம்ம சொல்றோம்? காமராஜர் வந்துட்டு தான் நம்மளை படிக்க வச்சார் இல்லையா?
அப்புறம் காமராஜர் எதுக்கு குலக்கல்வி திட்டம் கொண்டு வராரு, ஒழிக்கிறாரு அப்படின்ற மாதிரியான விஷயம்.
அப்புறம் இல்ல, அதுதான் கேள்வி. அதுதான். இப்போ இதற்கு முன்னாடி எடுத்து பாருங்க, மேடை தோறும் நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லி வருது? காமராஜர் அவர்கள் தான் படிக்க வச்சாரு, இந்த திமுக கும்பலும் கலைஞரும் சேர்ந்து குடிக்க வச்சாங்க அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு மேடையிலையும் நாம் தமிழர் கட்சி பேசிட்டே வருது. அப்ப எல்லாம் இவங்க என்ன தரவு எடுத்து வச்சாங்க? காமராஜர் படிக்க வச்சதோட நாங்க தான் அதிகமா படிக்க வச்சோம், பெரியார் மட்டும் இல்லைன்னா இங்க எதுவுமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்த அத்தனை பேரும் பாரதி பாடுவதே கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு பாடிட்டாரான்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே காமராஜர் தானுங்க கல்வி கண் திறந்தவர், அவர் தானுங்க நம்மளை படிக்க வச்சவர், அவர் தானுங்கள நம்ம வந்துட்டு வழிக்கு. அதுக்காக தான் இப்ப நீங்க ஒரு போலி பிம்பத்தை கட்டமைக்கிறீங்கல்ல, இங்க ஈவேரா தான் எல்லாத்தையும் பண்ணாரு, ஈவேரா மட்டும் இல்லைன்னாக்கா ஒண்ணுமே இல்லை, படிப்பே வந்திருக்காது, ஒருத்தனும் வந்துட்டு எல்லாம் முட்டா பயலா இருப்பீங்கன்னு நீங்க சொல்றீங்கல்ல, அந்த பிம்பத்தை உடைப்பதற்கு பாரதி பாடியிருக்கான் பாடுறான்னு ஒரு வார்த்தை சொன்னோன்னே திரும்ப வந்துட்டு இல்ல தமிழன் தான் எங்களை படிக்க வச்சாரு, காமராஜர் தான் படிக்க வச்சாரு. அதை தான் நாங்க சொல்றோம். இந்த கடப்பாறை எடுத்து உடைப்போம்னு அண்ணன் சொன்னது பார்ப்பன கடப்பாறைன்னு சொல்லல. நீங்க பேச்ச முழுசா கேளுங்க, அவர் என்ன சொல்லியிருப்பாருங்கிறது. பாரதி என்ற கடப்பாறையை எடுத்து நாங்க இதை உடைப்போம். பாரதி முதல்ல வந்துட்டு பார்ப்பனியத்தை பேசினாலா? அவர் பார்ப்பனியத்தை பேசினாலா? அவர் எல்லாரையும் இந்த பார்ப்பனியத்தை ஒழிச்சுட்டு அவர் வந்துட்டு சாதி ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்கணும்னு தானே போராடினாரு. எப்படி நீங்க ராமானுஜரை போட்டுறீங்களோ அதே போலதானே பாரதியும். ராமானுஜர் மதத்தில் புரட்சி செய்தவர் அப்படின்னு சொல்லி நீங்க நாடகம் எல்லாம் போடுறீங்க, எழுதுறீங்க, எல்லாம் கொள்றீங்க. ஏன்? அவர் பூணூல் போட்டு விட்டாரு, அவர் வந்துட்டு எல்லாத்தையும் பண்ணாருங்கிறதுக்காக தானே, சாதி மறுப்பை பண்ணணும் அப்படின்னு சொன்னதுக்காக தானே. அதுதான் நாங்களும் இங்க சொல்றோம். இப்ப பாரதி என்ன பண்றாரு? அவர் வந்துட்டு சேரியில இருந்ததாக சொல்லக்கூடிய மக்களை கூப்பிட்டு வந்து அக்கரகாரத்துக்குள்ள வச்சு பூணூலை போட்டு விட்டு இன்னையில இருந்து நீனும் வந்துட்டு ஐயர்றா அப்படின்னு சொல்றாருல, அது வந்துட்டு நீங்க மாற்றுக்கிறது சொல்லுவீங்களா? இதை கேட்டாக்க அவங்க சொல்லுவாங்க, நீங்க 3% ஏன் பூணூலை அறுக்காம 98% ஏன் வந்துட்டு நூலை போட்டு விடுறீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கறாங்க. நியாயமான கேள்வி, சரிங்களா? இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், இதே கேள்வி ராமானுஜருக்கு பொருந்தாதா? ராமானுஜரும் அதுதானே பண்ணாரு. வந்தவங்க எல்லாருக்கும் வந்துட்டு பூணூலை போட்டு தானே விட்டாரு, இல்ல அவர் பூணூலை அறுத்தாரா? அவரை எடுத்து கொண்டாடுறீங்க. பாரதினா மட்டும் உங்களுக்கு ஏன் கசக்குது? ஏன் கசக்குதுனாக்க, உங்கள் திராவிட சித்தாந்தத்துக்கு நேர் எதிர் சித்தாந்தமாக அவர் பாடி வச்சிருக்கிறார். நீங்கள் தமிழை இழிவுபடுத்தி பாடி இருக்கிறீங்கனாக்கா அவர் தமிழை போற்றி பாடி இருக்கிறார். இங்க மாநில தாயை போற்றுதும் அப்படின்னு அவர் சொல்றாருனாக்க, தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு அவர் எல்லா இடத்துலயும் சொல்றாருனாக்க தமிழ்நாடுங்கிற பேர் அவர் கொண்டு வந்திருக்கிறார்ல, இல்லம்பிங்களா? மாற்றுக்கிறது இருக்காதுல.
அததான் வந்து ஷானவாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அப்படி ஸ்டிக்கர் ஓட்டப்படல, தமிழ்நாடுன்ற பேரை ஸ்டிக்கர் ஆல்ரெடி சொல்லப்பட்டதுன்னா எதுக்காக அதுக்காக ஒருத்தர் உயிர் நீக்கணும், எதுக்காக அதை அதுக்கப்புறம் வந்து பெயர் கொண்டு வர்றதுக்காக அண்ணா இவ்வளவு பெரிய விஷயம் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் சொல்றாருல. அப்ப திராவிட சித்தாந்தங்களுடைய பங்கீடுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை கொச்சப்படுத்தும் விதமா பேசுகிறார் சீமான் அவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்றாரு இல்லையா.
இதையும் நான் கேட்கிறேன், எந்த ஊருக்கு நீங்க தமிழ்நாடுன்னு பேர் வச்சு, எந்த ஊருக்கு சொல்லுங்க, எந்த ஊருக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சு?
தமிழ்நாட்டுக்கு தமிழ் மண்ணுக்கு.
தமிழ்நாட்டுக்கு தானே வச்சீங்க. அப்ப தமிழ்நாடுங்கிறதுக்கு ஏற்கனவே இருந்துச்சா இல்லையா? நடுவுல வெள்ளைக்காரங்காலத்துல பறிக்கப்பட்டது அவ்வளவுதானே தவிர இதனுடைய பேர் என்ன? தமிழ்நாடு தான். நீங்க வந்துட்டு பேர் வைக்கல, இருந்த பேரை மீட்டு கொடுத்தீங்க அவ்வளவுதானே தவிர அதிகாரப்பூர்வமா அதை அறிவிச்சீங்களே தவிர தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு எவனும் பேர் வைக்கல. அது ஆதி காலம் தொட்டே இது தமிழ்நாடு தான். அதைத்தான் நாங்க முன்னில இருந்து சொல்லிக்கிட்டே வர்றோம். இன்னும் சொல்ல போனா இவர் வந்துட்டு நாங்க சொல்றோம், நீங்க வந்துட்டு அண்ணா பேர் வச்சாருன்னு சொல்றீங்கயா, அதுக்கு முன்னாடி ஒருத்தர் இத்தனை நாள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்து இருக்கிறாரு, அவரோட பேரை நீங்க எங்கேயுமே போற்ற மாட்டீங்கன்னு நாங்க மேடைதோறும் சொல்லும் பொழுது அப்பெல்லாம் வந்து அதெல்லாம் இல்லைங்க, அண்ணாதுரை மட்டும் இல்லைனாக்கா வந்துட்டு பேர் வச்சிருக்க மாட்டோம். இப்ப வந்துட்டீங்கல்ல, இப்ப நீங்க தூக்கிட்டு வர்றீங்களா அவரை? உண்ணாவிரதம் இருந்து அவர் செத்தார் இல்லைங்க, அவரை நீங்க மறந்துட்டீங்க, ஏன் நீங்க தூக்கிட்டு வர்றீங்க? அதுதான் நீங்க திராவிடம் என்ற மாய பிம்பத்தை நீங்க எதை கொண்டு கட்டலாம்னு நினைக்கிறீங்களோ அதை இடிப்பதற்குண்டான கடப்பாறையாக பாரதி என்ற ஒருவரை அண்ணன் எடுத்திருக்கிறாரு. அந்த பாரதி யார் அப்படிங்கறத நீங்க பாருங்க, அவர் என்னவா செஞ்சிருக்கிறாருங்கிறத நீங்க பாருங்க. அதை தான் நாங்க சொல்றோம். நீங்கள் விமர்சனம் வைக்கணுமா? வைங்க, விமர்சனம் வைங்க, அதை விவாதிப்போம். நாங்கள் ஈவேரா மீது விமர்சனம் வைக்கும் போது அதுக்கு பதில் சொல்லுங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க. இப்ப வரைக்கும் சொல்றோம்ல, தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு ஏன் யா சொன்ன? ஒருத்தன் பதில் சொல்லு.
இது வரைக்கும் சொல்லுங்க. இல்ல இல்ல, தமிழை நீச பாஷை என்று பார்ப்பனர்கள் சொல்வதற்கும் காட்டுமிராண்டி மொழின்னு ஒரு ஈவார சொல்றதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? தமிழை படிக்காத, வேலைக்காரி கூட ஆங்கிலத்துல பேசு, தமிழை அழிச்சு ஒழிச்சிரு அப்படின்னு சொல்றத நீங்க என்னவா இருக்கிறீங்க? நீங்க கொண்டு வந்த மொழி பாடல் தாய் தமிழ் அப்படின்னு சொல்லி நீங்க வந்துட்டு கொண்டு வர்றீங்க அப்படின்னாக்க அதை என்னவா சொன்னார் அவரு? ஒரு முட்டாள்தனத்துக்கு இன்னொரு முட்டாள்தனம் சரியா இருக்குமா அப்படின்னு கேட்கிறாருன்னா, மொழி வாழ்த்து, தாய் மொழி வாழ்த்து அப்படின்னு நீங்க கொண்டு வரும்போது அதை முட்டாள்தனம்னு சொல்றாருனாக்க அவர் எப்படிப்பட்ட நபர்? தமிழ் மீது பற்று கொண்ட நபரா?
அதாவது திராவிட சித்தாந்த ஃபாலோ பண்றவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு பிரிவினைவாதத்தை உண்டாக்குது, அதனாலதான் அதை எதிர்க்கிறாங்களே தவிர மற்றபடி தமிழ் தான் அவர் வந்து தமிழ் ஆதரிக்கிறோம், பட் இந்த ஒரு பிரிவினை வேணாம் அப்படின்றதுதான்.
எது பிரிவினைவாதத்தை உண்டாக்குது சொல்லுங்க? எது பிரிவினை? மொழி அப்படின்னாக்கா உங்களுக்கு பிரிவினைவாதம் உண்டாக்குறது இல்லையா? இப்ப திராவிடங்கிறது என்ன? பிறப்பின் அடிப்படையில் யார் ஆரியரோ யார் ஆரியர் இல்லையோ அவரெல்லாம் திராவிடர் அப்படிங்கிறீங்க. அப்ப அது பிறப்பின் அடிப்படையில் கொண்டு வர்றது தானே. திராவிடம்னா என்ன முதல்ல யாராவது சொல்லுங்கன்னு நானும் வந்துட்டு பல மேடைகளில் கேட்டு பார்த்துட்டேன், விவாதங்களை கேட்டு பார்த்துட்டேன். இது வரைக்கும் ஒருத்தர்ட்ட இருந்தும் பதில் வந்ததில்லை. திராவிடன்னா என்ன மொழி, அது வந்து இனம், அது இல்லாத ஒரு போலி பிம்பத்தை தூக்கி கொண்டு வந்து வச்சுட்டு ஏன் முகத்து மேல ஏன் ஒட்டுற? அந்த கரியை, அந்த அசிங்கத்தை கொண்டு வந்து ஏன் மூஞ்சில ஏன்டா நீ பூசுறேங்கிறத கேள்விதான் நான் கேட்கிறோம். தமிழர்கள் தான் திராவிடர்கள், திராவிடர்கள் தான் தமிழர்கள், ஏன் உருட்டுற? திராவிடனா என்னன்னு முதல்ல சொல்லுங்கிறோம். அதுக்குண்டான பதில் இது வரைக்கும் இல்லை இல்லையா? அப்ப அதுக்கு தான் நாங்க வந்துட்டு சொல்ல வேண்டியது இருக்கு. என்ன நீ உற்று, என்ன நீ திராவிடன் சொல்லாத, நாங்கள் எல்லோரும் தமிழர்கள், தமிழர்களை தமிழர்கள்னு சொல்லுங்கிறோம். அப்புறம் நீ மீண்டும் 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 திராவிடன் திராவிடன் சொல்லிட்டு போனீங்கன்னாக்கா கோபம் வரதான் செய்யும். அதுக்காக தான் இந்த கேள்விகளை கேட்கிறோம். இப்ப நாங்க கேட்கிற கேள்வி என்னன்னாக்க, ஈவேரா அவர்கள் சொன்னார், நாங்க வந்துட்டு இது பிரிவினைவாதத்தை உண்டாகுதுன்னு மொழியெல்லாம் கொண்டு வரணும்னு. அவர் என்னவா சொன்னார்? இது நான் சொன்னேன்னாக்க நான் கன்னடன், அவர் தெலுங்கரு, அவர் மலையாளி, எல்லாரும் வந்துட்டு வெளில போக சொல்லிடுவாங்க, அதுக்காக நான் திராவிடன் பேர் வச்சுக்கிறேன்னு. சரி வச்சுக்கோங்க, அதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா எங்களை எல்லாரையும் அடிமைப்படுத்திட்டு நீங்க மட்டும்தான் ஆளுவீங்க அப்படின்னா உங்களை எல்லாருக்கும் மாநிலம் பிரிக்கப்பட்டு எல்லாரும் மாநிலங்களாக போன பிறகு, எல்லாரும் வந்த பிறகு நீங்க வந்துட்டு அவன் மாநிலத்துல அவன் ஆள்றான். தமிழ்நாட்டில் தமிழர்கள் ஆளவே முடியாதுங்கிற ஒரு நிலையை உருவாக்கி வச்சிருக்கிறீங்களா இல்லையா? கொண்டு வந்து ஒரு தமிழரை நீங்க வந்துட்டு இது வரைக்கும் ஒரு முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தது எப்ப சொல்லுங்க? எடப்பாடி அவர்கள் வந்தாரு நடுவுல, அவர் எப்படி வந்தாரு? நியமனத்தின் அடிப்படையில தான் வந்தார். அவர் போட்டிட்டு ஜெயிச்செல்லாம் வரல. அப்ப எப்படியான ஒரு கட்டமைப்பை நீங்க உருவாக்கி வச்சிருக்கீங்கிறத எடுத்து பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு தமிழன் தானாக போட்டிட்டு வென்று வந்துட முடியுங்கிற ஒரு நிலையில் இல்லாது வெறும் பணம், போதைப் பொருள், அதை கொண்டே வந்துட்டு ஒரு ஆட்சி அமைச்சுக்கலாம், அதை கொண்டே வந்துட்டு மக்களை வந்துட்டு ஏமாற்றி கொள்ளலாம், நம்ம வந்துட்டு மாசத்துக்கு 1000 ரூபா கொடுத்தா போதும், இவங்க எல்லாம் வந்துட்டு ஏமாந்து நமக்கு ஓட்டு போட்டுருவாங்கிற ஒரு கட்டமைப்பை நீங்க உருவாக்கி வச்சிருக்கீங்கன்னா அந்த திராவிடத்தை உடை தெரிய வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது. அதுதான் நாங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆரியர்களையும் திராவிடர்களையும் எதிர்ப்பது தான் கொள்கைன்னு சொல்லிட்டு இருந்த சீமான் அவர்கள் இன்றைக்கு வந்து பார்ப்பனர்களுக்கு ஒரு ஆதரவு தெரிவிக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது இல்லையா?
பார்ப்பனர்கள்னா யாருங்கிறத முதல்ல நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்குது. யாரெல்லாம் இப்ப நீங்க இன்னும் சொல்ல போனா ஈவேரா அவர்கள்ட்ட கேட்டீங்கன்னா அவர் என்ன சொல்லுவாரு, நான் பார்ப்பனர்களை எதிர்க்கவில்லை, பார்ப்பனியத்தை தான் எதிர்க்கிறேன் பார். அதுலதான் நாங்களும் இருக்கிறோம். பார்ப்பனர்களை எதிர்க்கல, பார்ப்பனியத்தை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். பார்ப்பனியம் பேசக்கூடிய அத்தனை பேரும் எதிர்க்கிறோம். RSS சாகாக்கு இங்க வந்துட்டு அனுமதி கொடுக்கறது யாரு?
RSS ஆகா எடப்பாடி அவர்கள் ஆட்சியில கூட வந்துட்டு இங்க கூட்டம் நடத்தல, அனுமதி மறுக்கப்பட்டுச்சு. நீங்க உங்க இதுல வந்துட்டு பேரணி போறாங்க, கூட்டம் நடத்துறாங்க, எல்லா அரசு பள்ளிகள்லயும் கூட்டம் போட்டு பேசுறாங்களே, எப்படி பேசுறாங்க? யார் அதை வந்துட்டு கேள்வி கேட்பீங்க? RSS காரர்களை கூப்பிட்டு நீங்க மேடைதோறும் ஏத்துறதா இருக்கட்டும், உங்கள் கலைஞருடைய சிலையை திறக்கிறதுக்கும் இல்ல அவருக்கு வந்துட்டு காயின் வெளியிட்டாக்கா அந்த காயினை வெளியிடுறதுக்கும் ஏன் RSS காரர் கூப்பிட்டு வர்றீங்க? ஏன் கூப்பிட்டு வர்றீங்க சொல்லுங்க? RSSும் ஒரு சமூக நல இயக்கம் தான், திராவிட கழகத்தை போல சமூக நல இயக்கம் தான். யார் சொன்னது? சொன்னது யார் சொல்லுங்க? அப்போ எல்லா RSSக்கையும் நீங்க வந்துட்டு ஆதரவு கொடுத்து வளர்த்து விட்டு அவர்களை வந்துட்டு கூட்டணிக்குள்ள வச்சு MLA சீட்டு வாங்கி கொடுத்து எல்லாத்தையும் பண்றது நீங்க இல்ல. ஒரு மேடையில போய் கலந்து கொண்டாக்க அந்த மேடையிலும் போய் அவர்களுக்கு நேர் எதிரான கருத்தை சொல்லிவிட்டு வந்தாக்க உங்களுக்கு அது வந்துட்டு கசக்குது இல்ல, கசக்குது இல்ல. இப்ப இஸ்லாமியர்களை கூப்பிட்டு நாங்க வந்துட்டு கூட்டம் போடுறோம், கிறிஸ்தவர்களை கூப்பிட்டு கூட்டம் போடுறோம். ஒவ்வொரு சாதியினருக்கும் அவர்களுக்கு ஒடுக்கப்பட்ட நிலையில இருக்கிறவர்களுக்கு அவருக்கு தேவைகளை எடுத்து நம்ம வந்துட்டு போராட்டங்களை கொண்டு வர்றோம். அதன் அடிப்படையில தான் இதுவும். இவர்களை நீங்க வந்து ஏன் ஒதுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? பார்ப்பனியத்தை தானே எதிர்க்கிறீங்க, பார்ப்பனர்களை எதிர்க்கல இல்ல. அப்ப ஏன் அவங்களை நீங்க வந்துட்டு ஒடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? பார்ப்பனியத்தை எதிர்ப்போம், சாதியத்தை எதிர்ப்போம், எல்லாத்தையும் எதிர்ப்போம், எல்லாரும் சேர்ந்து எதிர்ப்போம். பார்ப்பனர்களை நீங்க எதிர்க்கல இல்ல. அப்ப அவங்கள்ட்ட நீங்க வந்துட்டு உறவு பாராட்டுறதுலயோ அவங்கள்ட்ட போய் நட்பா பழகுறதுலயோ என்ன பிரச்சனை இருக்குன்னு கேக்குறோம்.